அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு betamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பு அன்பு தமிழ் சொந்தங்களே, எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இலங்கையிலே நிறைவடைந்து அதனுடைய செயற்பாடுகள் ஆரம்பமாகி நாட்கள் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய அமர்வுகள் பற்றி, அந்த சபையினுடைய கைப்பற்றல்கள் பற்றி சில விடயங்களை நான் கலந்து ஆலோசிக்கலாம், கருத்துக்களை கூறலாம் என எண்ணியுள்ளேன். அன்புறவுகளே, நாங்கள் தொடர்ச்சியாக அது பற்றி தேர்தல் நடக்கிற பொழுது கதைத்து கொண்டு வந்தோம். என்னென்றால், என்பிபி அரசாங்கம் வெல்ல வாய்ப்பே இல்லை, கூடுதலாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெல்லும் என்று கூறியிருந்தோம். தமிழரசு கட்சிக்கும் அமோகமான வாக்குகள் வரும் என்று கூறியிருந்தோம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 12 சீட்டையும் தமிழரசு கட்சி 13 சீட்டையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே 13 அங்கத்தவர்களை, பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சியுடன் தாம் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு கயேந்திரகுமார் அவர்கள் முயற்சித்தார். அப்பொழுது அவர் சில நிபந்தனைகளை விதித்தார். என்று சொன்னால், இந்த ஒற்றையாட்சி முறையை நீங்கள் விட வேண்டும், வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயகம் சார்ந்த ஒரு பொறிமுறையினூடாக, வடகிழக்கு இணைப்பினூடாக எங்களுடைய அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உள்வாங்கினால் நாங்கள் இரண்டு பேரும் இணைந்து இந்த சபையினை அமைக்க முடியும் என்றவாறு அவருடைய முயற்சிகள் தொடர்ந்தது. ஆனால் தமிழரசுக் கட்சி தலைமையிலே சுமந்திரன் அவர்கள் ஒற்றையாட்சியைத்தான் ஏற்றுக்கொள்வார். வடகிழக்கு இணைப்பினை அவர் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்வதில்லை. தமிழர் தாயகம் சேர்ந்தோ சுதந்திரம் விடுதலை சார்ந்தோ எப்பொழுதுமே அவர் இதய சுத்தியோடு பேசியதாகவும் இல்லை. ஒவ்வொரு நிமிடத்துக்கு ஒவ்வொரு கதையை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சுமந்திரன் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய இந்த கொள்கை பிடிமானத்துடன் இணைந்து கொள்ள தயாராக இல்லை. எனவே குறிப்பாக 45 சீட்டு இருக்கு. அந்த இடத்துல ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சி 22 அங்கத்தவர்களை கொண்டு அந்த ஆட்சியை அமைக்க வேண்டும். இதுதான் அதனுடைய நியமமான முறை. அந்த அடிப்படையிலே 13 பிரதேச சபை உறுப்பினர் அங்கத்தவர்களாக கொண்ட தமிழரசு கட்சி இந்த ஈழ வரலாற்றிலேயே ஒட்டுக்குழுவாக கருதப்படுகின்ற, கொலையாளி கட்சியாக கருதப்படுகின்ற 7 அங்கத்தவர்களை கொண்ட EPDP-யுடன் இணைந்து கொண்டது. ஒரு மாபெரும் துரோகத்துக்கு இந்த தமிழரசு கட்சி இந்த துரோக வரலாற்றுக்கு துணை நின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய EPDP தமிழரசு கட்சி இணைவு. அது மாத்திரம் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய NPP அரசாங்கமாக, அதாவது NPP என்றாலும் சரி சைத் என்றாலும் சரி எல்லாம் ஒரே டீம் தான், சைத் அணியுடனும் அதுபோல UNP உடனும் இணைந்து கொண்டு தங்களுடைய அந்த 22 பிரதேச உறுப்பினர்களையும் கொண்டு தமிழரசு கட்சி யாழ்ப்பாணத்திலே மாநகர சபையை கைப்பற்றியது. பல நண்பர்கள் இது பற்றி நீங்கள் எவ்வளவு காலம் வார மாதம் தான் நீங்கள் கதைக்க உங்களுக்கு நேரம் இருந்தாலும் அது ஒரு கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருந்தார்கள். இன்னைக்கு அங்கால உக்ரைன் ரஷ்யா யுத்தம், இஞ்சால இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தம், இது வந்து இலங்கையிலே எத்தகைய பொறிமுறை உருவாக்கப் போகிறது என்று அது பற்றிய சில தகவல்களை நான் கதைப்பதற்கு தயாராக கொண்டிருந்த பொழுது நண்பர்கள் சொன்னார்கள், முதன் முதலாக நீங்கள் இதுதான் கதைக்க வேண்டும், அது பதிவாக இருக்க வேண்டும், இந்த துரோகம் ஒரு வரலாற்று பதிவாக இருக்க வேண்டும், இதை பற்றி நீங்கள் கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சற்று காலம் தாமதமான இருந்தாலும் இந்த விடயத்தை நாங்கள் அலசி ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே அன்புறவுகளை நான் திருப்பியும் இதற்கு விளங்கப்படுத்துகிறேன். அதாவது 12 பிரதேச சபை உறுப்பினர்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் 13 பிரதேச உறுப்பினர்களை தமிழரசுக் கட்சியும் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இங்கே யார் ஆட்சி அமைப்பது என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இரண்டு கட்சிகளும் ஓரளவு பெரும்பான்மையாக இருந்தாலும் ஏனைய கட்சி உறுப்பினர்களுடன் இணைந்தால்தான் இந்த சபையினை கைப்பற்ற முடியும் என்ற ஒரு சூழல் இருக்கின்றது. ஆகவே கயேந்திரகுமார் அணியினர் தமிழரசு கட்சியுடன் இணைந்து ஒரு தமிழ் தேசிய வலுப்படுத்தலை செய்ய முயற்சித்த பொழுதும் அவர்களினுடைய அந்த வடகிழக்கு இணைப்பு, அது சார்ந்த தீர்வுகள், தீர்வு பொதி சார்ந்த, தேசியம் சார்ந்த, சுயநிர்ணயம் சார்ந்த விடயங்களிலே சுமந்திரன் அவர்கள் உடன்பாடு இல்லாத காரணத்தினாலே ஒட்டுக்குழு டக்ளஸ் அவருடன் இணைந்து கொண்டார். இதுதான் சுருக்கமான விடயம். இணைந்து கொண்டதன் ஊடாக தமிழரசு கட்சி மிகப்பெரிய துரோகத்தின் சின்னமாக மாறிவிட்டது. இனி இங்கு துரோகிகள் என்ற வார்த்தையை EPDP Douglas Devanand அவர்களை துரோகி என்று சொல்லக்கூடிய வார்த்தையினை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய யாருமே எந்த இடத்திலுமே கதைக்க முடியாது, கதைக்க கூடாது. குறிப்பாக கிளிநொச்சியிலே வந்து எங்களுடைய கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அமோகமான வெற்றி அமைச்சு கிளிநொச்சியிலேயே தமிழரசு கட்சி சபையினை உருவாக்கக்கூடியதாக, ஆட்சியினை பிடிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் தமிழரசு கட்சி யாழ்ப்பாணத்திலே வந்து ஈபிடிபியுடன் கூட்டு சேர்ந்தது சார்ந்த கருத்துக்களிலே தன்னுடைய எதிர்ப்பினை அவர் உத்தியோகமாக வெளிப்படுத்தியதாக இதுவரை தெரியவில்லை.
என்றால் ஒரு சமயத்திலே கிளிநொச்சியும் பறி போயிருந்தால், கிளிநொச்சியும் பெரும்பான்மை வெற்றியை பெறாமல் இருந்திருந்தால் இவரும் இணைந்திருப்பாரா என்ற ஐயப்பாடு எங்களுக்கு எழுகின்றது. ஏனென்றால் கிளிநொச்சியிலே இருக்கக்கூடிய மக்களை மண்டை கழுவுதல் மூலமாகத்தான் தமிழரசு கட்சி வெற்றியடை செய்கின்றது. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண மக்கள் ஒரு விளிம்பு நிலை, அதாவது வந்து அடிநிலை தன்மையில இருந்து வெளியே வந்துட்டோம். இந்த உலகம் போகிற போக்கு எங்கேயோ போய்கொண்டிருக்கும். இந்த தலைவர் போராளி மாவீரர் என்று பொய்யான பசப்பு வார்த்தைகளை 5 நிமிஷத்துக்கு மேலே சகிப்பு தன்னோட கேட்கறதுக்கு யாழ்ப்பாண மக்கள் தயாராக இல்லை. சிந்தனையெல்லாம் மாறுபட்டு போயிடுச்சு. ஆனால் கிளிநொச்சியை பொறுத்தளவிலே அதிகமான மக்கள் இன்றும் அந்த அதே பாணியில் அதே மைண்ட் செட்டோடு இருக்கிறார். இதை ஒரு பலவீனமாக பயன்படுத்தி கிளிநொச்சியிலே தமிழரசுக் கட்சி அமோகமான வெற்றியை பெற்று அவர்கள் வந்து ஆசனத்திலே சிம்மாசனத்தில் இருப்பது போல, ஒரு மகாராஜா இருப்பது போலே பெரிய விழாக்களை எல்லாம் எடுத்து பெரிய அளவில் கொண்டாடி செங்கம்பளம் பிரித்து பெரிய ஒரு சொர்க்காபுரியில் வந்து இந்திரலோகத்து அழகப்பன் போல இங்கே ஆட்சி அமைத்துக் கொண்டார். உண்மையாக இவருடன் தேசியம் இருக்கென்று சொன்னால் தமிழரசு கட்சி இப்படி இப்படி நினைந்து இந்த ஆட்சி அமைத்த பொழுது சிறிதரன் நம்பி அதற்கான எதிர்வினைகளை ஆற்றவில்லை. எனவே அடுத்தடுத்த காலங்களிலே கிளிநொச்சியும் சரியக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்பொழுது இந்த துரோகத்தில் இருந்து நாங்கள் வெளியே வர வேணும் அல்லது நாங்கள் யாருக்கு பின்னால் போக வேணும் என்ற அடுத்த ஒரு கேள்வி எழுகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இந்த மாதிரி மற்ற மாற்று ஆக்களோடு இணைஞ்சு கொண்டாலும் கூட அவர்கள் இந்த யாழ் மாநகர சபையிலே வந்து தமிழரசுக்கு இணைப்பதற்கான முனைப்பை செய்திருக்கின்றார்கள். அதில் ஒரு நியாயப்பாடு இருக்கின்றது. அப்படி இருந்த பொழுதும் இவர்களை கழட்டிவிட்டு குள்ளநரித்தனமாக ஈபிடிபியுடன் சேர்ந்தும் சைட்டுடன் சேர்ந்தும் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும் அன்புறவுகளே, இப்பொழுது நாங்கள் இந்த இஸ்ரேல் பலஸ்தீன முரண்பாடுகள், அங்கு கொல்லப்படுற மக்களுக்காக இன்றைக்கு முகநூலில் ஈழத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கண்ணீர் விடுகிறார்கள். அது நீலி கண்ணீரா, நீல கண்ணீரா, வெள்ளை கண்ணீரா கண்ணீர் விடுகிறார்கள். சரி, ஒரு மனிதாயமான. ஆனால் இந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் கண்ணீர் விட்டு அழக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரமான சம்பவம் ஒன்று என்னென்று சொன்னால், இந்த செம்மணி புதைகுழியினுடைய ஆய்வு. எலும்புக்கூடுகள் தோண்ட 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 எலும்புக்கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக ஒரு 10 அடி 15 அடி அதுக்கு அதை கடந்து தான் ஆழமாக கிண்டித்தான் நாங்கள் யாரையும் புதைப்போம். ஆனால் 4 அடி 3 அடி 5 அடி 2 அடி என்று அப்படி கிண்டின வேகத்தில் எலும்புகள் வருகிறது, எலும்புக்கூடுகள் வருகிறது என்றால் பாருங்கள், அவசர அவசரமாக எத்தனை மனித புதைகுழிகளை உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த இராணுவத்தினர்.
அதிலே வந்து 5 வயசு பிள்ளை, 3 வயசு பிள்ளை என்ன பாவம் செய்தது? அந்த பிள்ளைகள் எல்லாம் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த புதைகுழி பற்றிய கருத்தை காத்திரமான முறையில் எதிர்ப்பினை எதிர்வினைகளை இன்று தமிழரசு கட்சி சார்ந்த எவருமே வாய் துறக்கவில்லை, கதைக்கவில்லை. அவர்கள் இப்படி இப்படி இணைந்து CVK Sivagnanam பல்ல காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அன்பான உறவுகளை நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கிருசாந்தி படுகொலையில் வந்து கிருசாந்தி என்ற பெண்ணை காணவில்லை என்று தமையனும் தாயும் அந்த முகாமுக்கு போய் கேட்டு கெஞ்சி கொண்டு கதறி கொண்டிருக்கிறார். உங்களோட பிள்ளையை இங்கே தான் வந்தது, நீங்கள்லாம் மறைச்சிங்களா? அவர்கள் கதறிக்கொண்டிருக்கிற அதே சமயத்தில் அந்த முகாமில் அடுத்த ரூமுக்குள்ளே அந்த பெண்ணை பல இராணுவத்தினர் கற்பழித்து கொண்டிருக்கிறார். இங்கே தாய் கதறிக்கொண்டிருக்க அதே இடத்துல வச்சவர்கள் கற்பழித்து கொல்லுகிறார்கள். இதுதான் இலங்கையில் நடந்த கொடூரமான வரலாறுகள். 1956ஆம் ஆண்டில் கிழக்கு பகுதியில் கர்ப்பிணியான ஒரு பெண்ணினுடைய வயிற்றை கிழித்து ஒரு குழந்தை எடுத்து சுவரில் அடித்து கொள்கிறார்கள் சிங்கள காடைகள். இதை நான் இயற்ற இல்லை, ஜனாதிபதியினுடைய கையால் விருது வாங்கின ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கின்றார். இப்படி எத்தனையோ கொலைகள் நடந்திருக்கிறது. வடகிழக்கில் எத்தனையோ விதவைகள் இருக்கிறார்கள். இதற்கு பின்னாலே எல்லாம் EPDP ஒட்டுக்குழு அன்று காரணமாக இருந்திருக்கிறார்கள். அதே ஒட்டுக்குழு என்று இணைஞ்சு இந்த யாழ் மாநகர சபை அமைத்திருக்கக்கூடிய சுமந்திரனை என்னென்று சொல்வது, CVK சிவஞானத்தை என்னென்று சொல்வது, மௌனமாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் நம்பி என்னென்று சொல்வது? அன்புறவுகளே, புரிந்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய முன்னாள் மாநகர சபை உறுப்பினருடைய கிருவா எண்ணக்கூடிய நபர் அவர்தான் இந்த செம்மணி புதைகுழி, அதே மாதிரி சித்துப்பாத்தி என்று சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த இடத்தினுடைய அந்த புதைகுழியிலே வந்து இந்த மனித எச்சங்கள் காணப்படுகிறது என்று அதை தோண்ட வேணும் என்பதில் அவர்தான் கரிசனையாக இருந்தார். அவரின் ஊடாகத்தான் இன்று இந்த எத்தனையோ மனித புதைகுழிகள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் திட்டினாலும் பேசினாலும் சில சந்தர்ப்பங்களில் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய சில செயற்பாடுகளில் ஒரு நியாயப்பாடு இருக்கின்றது. ஆனால் இங்கே தமிழரசுக் கட்சியினுடைய துரோகத்தனம் இது ஈழத்தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய கரையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் ஒரு வரலாற்று துரோக பதிவாக என்று நாங்கள் பி தமிழிலே பதிவு செய்து கொள்கிறோம். இந்த இடத்திலே தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஒரு அறிவுரை சொல்ல வேண்டும் என்றால், நாங்கள் இனி யார்கிட்ட போகிறது, நாங்கள் எந்த அரசியலை முன்னெடுப்பது, எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்திலே தமிழர்களை தமிழர்களாக நெறிப்படுத்தக்கூடிய அந்த ஆட்சி முறை தான் எங்களுக்கு தேவை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த பழமையான அரசியல் கலர்களை எல்லாம் மக்கள் அகற்ற வேணும். எதுவுமே எங்களால் இயலாது, நாங்கள் அழிஞ்சு போடுவோம் என்ற எதிர்மறையான எண்ணங்களை முதல் மனசிலேருந்து அகற்ற வேணும். எதிரிகளை விட எதிர்மறை எண்ணங்கள் தான் ஆபத்தானது. புதிய புதிய இளைஞர்கள், புதிய புதியவர்கள் இந்த அரசியலுக்குள் வர வேண்டும். இன்றைக்கு பாருங்கள், டக்ளஸாக இருக்கலாம், CVK சிவஞானமாக இருக்கலாம், சிறிதர் நம்பி வரைக்கும் அவருக்கு தான் நம்பியார் பண்ணுவார். அவர் 4 தடவை இருந்துட்டார். எல்லாருமே அங்கே பார்த்தா சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கலாம். எல்லாருமே தாங்கள் தங்களுடைய இறுதி காலம் வரை இந்த அரசியல் தொட்டிலை தாளாட்டி கொண்டிருப்பதற்காக அங்கே அந்த தாளாட்டப்படும் பொழுது அந்த குழந்தைகளுக்காக பாடப்படுற அவருடைய நடிப்பின் தேசிய கீதமாகத்தான் மாவீரர்கள், போராளிகள், புலிகள் என்ற அந்த பசப்பு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றே தவிர தமிழ் தேசியம் செத்துவிட்டது. எனவே புதுமையானவர்கள் வர வேணும், புரட்சிகரமாக சிந்திக்கிறவர்கள் வர வேணும். அன்புறவர்களே, இப்படியெல்லாம் கதைக்க போறேன் என்று என்னுடைய நண்பர்கள் சில பேர் சொன்னார். அவர்கள் மனமுடை சொன்னாங்க, நீங்கள் என்னதான் கதைச்சாலும் மறுபடியும் வீட்டுக்குத்தான் போடுவார்கள். இப்படி இருக்கக்கூடிய டக்ளஸ் வீட்டில் வந்து எலெக்ஷன் கேட்டாலும் மக்கள் போடுவார்கள். மக்களின் மனங்களும் எப்பொழுதோ மாறிவிட்டது, கரைபடிஞ்சு விட்டது என்று. ஆனால் நாங்கள் ஊடகங்களிலே சரியானதை கதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த துரோகம் பற்றிய விடயத்தை இன்று பதிவு செய்கிறேன். அன்புறவுகளே, இனியும் தமிழரசு கட்சியினுடைய துரோகங்களை எல்லாம் மறந்து செயற்பட்டால் அதற்கான விளைவுகளை நீங்களே சந்திப்பீர்கள். எனவே அன்புறவுகளை, நாங்கள் ஒவ்வொரு முடிவுகளையும் சிறப்பாக நிறைவாக செய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வீழ்வது யாராயினும் எழுவது தமிழாகட்டும், துரோகம் துருப்பிடித்து போகட்டும், எங்கள் வேட்கை என்றும் வெல்லும். நன்றி, வணக்கம்.